Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். தேங்காய் எண்ணெயில் ஒரு சொட்டு நீலத்தை ஊற்றி பாருங்கள், நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கருவேப்பிலை இலைகள் வந்து நம்ம வாங்கி வச்சுருப்போம். ஃப்ரிட்ஜில் வந்து நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணாலுமே சீக்கிரமாக இது வந்துட்டு அழுகி போகிற மாதிரி ஆகிடும் இல்லையா? இந்த மாதிரி கருவேப்பிலை இலைகளை எப்படி ஃப்ரெஷ்ஷாக வந்து ரொம்ப நாள் வரைக்குமே எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி நான் பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட சில்வர் பாக்ஸு இல்லாட்டி அலுமினியத்தில் ஏதாவது பாத்திரம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் அலுமினிய பாத்திரம்னா க்ளோஸ் பண்ணி வைக்கிற மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு நம்ம எடுத்துக்கக்கூடிய கருவேப்பிலை இலைகள் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி உருவி வந்து சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை இலைகளில் வந்து சுத்தமாக வந்து ஈரம் இருக்கக்கூடாது. சப்போஸ் வந்து உங்கள்கிட்ட ஈரமாக இருக்குது அப்படின்னா நல்லா வந்து காய வச்சதுக்கப்புறம் இந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து ஒரு சொட்டு போல் தேங்காய் எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த மாதிரி வந்து நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி இதை வந்து எல்லா இலைகளையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டீங்கனாலே போதும், நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும். இந்த மாதிரி வந்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை வந்து மூடி போட்டு வந்து மூடி வச்சுக்கலாம். இதை நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், இல்லை வெளியிலே கூட வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். வெளியில் நீங்கள் வச்சிங்க அப்படின்னாலுமே ஒரு பத்து நாள் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாள் வரைக்குமே கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து வெண்டைக்காய் வந்து நம்ம வாங்கி வச்சுருப்போம் இல்லையா? வெண்டைக்காய் நீங்கள் வாங்கிட்டு வந்த உடனே நல்லா வந்து கழுவி எடுத்துக்கோங்க. கழுவுன வெண்டைக்காய் வந்து நல்லா வந்து காய வச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி அதோட மேல் பகுதி கீழ்ப்பகுதி இந்த ரெண்டு பகுதியுமே வந்து நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாள் வரைக்குமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த மாதிரி வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து வெண்டைக்காய் அழுகி போகவே செய்யாது. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி வெண்டைக்காய் வந்து நல்லா கழுவி காய வச்சதுக்கு அப்புறமா இதை வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ண வெண்டைக்காவை நீங்கள் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். தக்காளி பழம்லாம் வந்து நம்ம சில நேரம் வந்து வாங்கி வச்சுருப்போம், காயாக வாங்கிடுவோம். அது வந்து பழுக்கிறதுக்கு வந்து ரொம்ப டைம் ஆகும். இந்த மாதிரி காயாக வாங்கின பழத்தை எப்படி வந்து ஈஸியாக பழுக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு துண்டு நியூஸ் பேப்பரில் நான் தக்காளி வந்து இந்த மாதிரி குப்பரக்காக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி நான் மடிக்கிற மாதிரியே லைட்டாக வந்து மடித்து விட்டுக்கோங்க. மடித்து இதை வந்து நைட்டு வந்து நீங்கள் வச்சிட்டிங்க அப்படின்னா காலையில் உங்களுக்கு வந்து தக்காளி வந்து பழுத்துரும். இந்த டிப் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய நேரங்களில் நம்ம அந்த மாதிரி காயாக தக்காளி வாங்கி வச்சுட்டு பழுக்கிறதுக்கு வந்து வெயிட் பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னாவே பழுத்துரும். இந்த மாதிரி உப்புலாம் வந்து நம்ம மொத்தமாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கப்போ அதில் சீக்கிரமாக வந்து நீர்த்து போன மாதிரி ஆகிடும். ஒரு மாதிரி வந்து அடியில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா தண்ணி விட்டு நிற்கிற மாதிரியே நிற்கும்.
அந்த மாதிரி உப்பில் வந்து தண்ணி விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து காஞ்ச மிளகா ரெண்டு எடுத்துகிட்டு உப்புக்குள்ளே வந்து போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உப்பு போட்டு வைக்கக்கூடிய ஜாடி வந்துட்டு பிளாஸ்டிக்கில் இருக்கணும், அப்படி இல்லாட்டி செராமிக்கில் இருக்கணும். அதே மாதிரி வந்து உப்பு வந்து ஈர கையால் தொடாமல் இருந்தாலே சீக்கிரமாக வந்து நீர்த்து போகாது. புடலங்காலாம் வந்து நம்ம தோல் சீவுறதுக்கு கத்தியெல்லாம் வச்சு வந்து சீவ தேவையில்லை. இதை வந்து ஈஸியாக வந்து தோலை ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த ஸ்பூன் ஒன்றே வந்து போதும். ஸ்பூனை வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி லைட்டாக வந்து நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னாவே அழகாக அதில் உள்ள தோல் எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துடும். இதுக்காக நம்ம கத்தியை வச்சு இல்லை பீலர் வச்சுலாம் வந்து இழுக்க தேவையில்லை. ஈஸியாக வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த ஸ்பூன் ஒன்றே வந்து போதும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், தோல் எல்லாமே அழகாக ரிமூவ் ஆகி வந்துடும். இதனால் நமக்கு காய் வந்து கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகவே செய்யாது. இப்போ பாருங்க, ஃபுல்லாகவே வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சமையலுக்கு வந்து கட் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பருப்பெல்லாம் வந்து வேக வச்சு எடுப்போம். குக்கர்லேயோ இல்லை வேறு பாத்திரத்துலேயோ வேக வச்சு எடுக்கிறப்போ பருப்பு வேகிறப்போ அந்த தண்ணி என்ன ஆகும் அப்படின்னா மேலே வந்து பொங்கி பொங்கி வரும். அதை வந்து நம்ம மூடி வச்சோம் அப்படின்னா பொங்கி அடுப்பெல்லாம் சிந்திரும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய் இதில் ஒரு சொட்டு போல் அந்த பருப்பில் வந்து சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த பருப்பில் உள்ள தண்ணி வந்து மேலே பொங்கி வராது. அதே மாதிரி நம்ம வந்து பருப்போ காய்கறியோ வேக வைக்கிறப்போ மூடி அந்த மாதிரி அரை பதத்தில் தான் மூடி வைக்கணும், ஃபுல்லாக மூடி வைக்கக்கூடாது. ஒரு பவுலில் மஞ்சள் தூள் வந்து எடுத்திருக்கேன். இது கூடவே வந்து நம்ம வீட்டில் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் வந்து எடுத்துக்கலாம். எந்த பவுடர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் வந்து பான்ஸ் பவுடர் வந்து எடுத்திருக்கேன். இந்த பவுடரை இந்த மாதிரி சேர்த்துட்டு இது ரெண்டையும் வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நல்ல ஒரு கிருமி நாசினி. நான் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்து மஞ்சளையும் பவுடரையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து நம்மளோட துடைப்பத்தில் வந்து போட்டு விட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து நம்ம லைட்டாக வந்து மேலாப்பில் தூணோம் அப்படின்னாலும் போதும். தூவிட்டு லைட்டாக வந்து கையை வச்சு தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறப்போ நம்ம துடைப்பத்தில் ஈரம் இருந்துச்சு அப்படின்னா கூட சீக்கிரமாக வந்து காஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடு பெருக்கிறப்போ வீட்டில் எறும்பு தொல்லை, ஈ தொல்லை அதெல்லாம் வந்து இருக்கவே இருக்காது. ஏன்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய ரெண்டு பொருளுமே ரொம்பவே சூப்பரான ஒரு பொருள். இதை வச்சுட்டு நம்ம வந்து வீடு க்ளீன் பண்ணுறப்போ வீடு வந்து ரொம்பவும் சுத்தமாக இருக்கும். ஈ எறும்பு தொல்லைகள் வந்து இருக்காது. மழைக்காலத்தில் இந்த டிப் நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை வந்து மழைக்காலத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி வந்து ஒரு யூஸ் பண்ணாத ஒரு பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் சின்ன சைஸ் பாக்ஸ் இருந்துச்சுன்னா கூட எடுத்துக்கலாம். என்கிட்ட வந்து இந்த பாக்ஸ் தான் இருந்துச்சு. இப்போ இதில் வந்துட்டு நம்ம வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாலே போதும், அதிகமாக சேர்த்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துட்டு இப்போ இது கூட வந்து நம்ம ரெண்டு பொருள் வந்து சேர்த்துக்க போகிறோம். இது கூட ஃபஸ்ட்டு சேர்த்துக்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா தேங்காய் எண்ணெய் தான். தேங்காய் எண்ணெய் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு சொட்டு அளவில் வந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து தேங்காய் எண்ணெய் தண்ணி கூட வந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இதில் மூணாவதாக இன்னொரு பொருள் வந்து சேர்த்துக்கலாம். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த நீலம் தான் வந்து எடுத்திருக்கேன். நீலம் வந்து நம்ம துணிகளுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, இந்த நீலத்தை தான் நம்ம இதுக்குள்ளே ஊற்ற போகிறோம். இப்போ இந்த நீலத்தை இந்த தேங்காய் எண்ணெய் தண்ணி இந்த ரெண்டும் சேர்த்து நம்ம கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, இது கூட கொஞ்சமாக வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி வந்து பாக்ஸை வந்து லைட்டாக ஆட்டினீங்க அப்படின்னாலே நல்லா வந்து மிக்ஸ் ஆகிடும்.
இப்போது நம்ம இதில் வந்து ஒரு காட்டன் கிளாத் வந்து டிப் பண்ணி இதை வந்து க்ளீனிங் பர்பஸ்க்காக நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வந்து காட்டன் கிளாத் வச்சு நீங்கள் வந்து க்ளீன் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்ககிட்ட பழைய சாக்ஸ் வந்து ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த சாக்ஸை நீங்கள் கையில் வந்து க்ளவுஸ் மாதிரி போட்டுட்டு அதை இந்த தண்ணியில் வந்து தொட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து க்ளீனிங்க்கு வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ இதை வச்சு நம்ம எதை க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மரப்பொருட்கள், அதாவது மரத்தாலான கதவு, அப்புறம் கட்டில், அந்த மாதிரிலாம் நிறைய வந்து ஐட்டம் இருக்கும் பார்த்தீங்களா. மரப்பொருட்களை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய ரெண்டு பொருளுமே வந்து ரொம்பவே எஃபெக்டிவான பொருள். இந்த ரெண்டுமே வந்து பார்த்தோன்னா நல்லா வந்து ஒரு ஷைனிங்கான லுக் வந்து கொடுக்கும். மரப்பொருளில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் வந்து நம்ம சேர்த்துருக்கனால நல்லா வந்து பாலிஷ் பண்ண மாதிரி ஒரு லுக் வந்து கிடைக்கும். நார்மலாக வந்து மரப்பொருட்கள் எல்லாத்துக்குமே வந்து எண்ணெய் வந்து தேய்ச்சி வச்சோம் அப்படின்னா அதோட லைஃப் வந்து ரொம்ப நாள் வரைக்கும் வரும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம எண்ணெயோட நீலம் ஊற்றி வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம க்ளீனிங்க்கு வந்து யூஸ் பண்ணுறப்போ அதில் உள்ள அழுக்குகள் எல்லாமே வந்து வந்துடும். இப்போ நம்ம வந்து கதவுல மட்டும் இல்லை, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கட்டிலாக இருக்கட்டும், பீரோவாக இருக்கட்டும், இந்த மாதிரி இதிலலாம் வந்து தூசி நிறையா வந்து படிஞ்சிருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இதை நம்ம வந்து ஒரு லிக்யூடாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் தொடச்சிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ அழுக்கு இதில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதை மாதிரி வந்து நம்ம நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மரப்பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த லிக்யூடை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீலம் வந்து நம்ம சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு லுக் வந்து கொடுக்கும். நல்லா வந்து இதை வந்து தொடச்சி விட்டுட்டு காஞ்சதுக்கப்புறமும் பார்க்க வந்து ரொம்பவே வந்து பளிச்சுன்னு இருக்கும். ஏன்னா நம்ம எண்ணெய்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வந்து பாலிஷ் பண்ண லுக் இருக்கும். இந்த மாதிரி வச்சு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மரப்பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அடுத்தது நான் வந்து க்ளீன் பண்ணுறது பார்த்தோன்னா இந்த ஜன்னலோட இந்த இடங்கள்ல வந்து நான் க்ளீன் பண்ண போகிறேன். இதில் பார்த்தோன்னா ரொம்ப தூசி வந்து படிஞ்சிருக்கு. இப்போ இதை வந்து இதை வச்சு தொடச்சி விட்டுக்கலாம். நார்மலாக வந்து தூசி வந்து தண்ணி வச்சு தொடச்சாலே வந்து போயிடும். ஆனால் நம்ம எண்ணெய்லாம் சேர்த்துருக்கப்போ இது வந்து நல்லா பாலிஷ் பண்ண மாதிரி இருக்கும். எண்ணெய் நீலம் ரெண்டுமே வந்துட்டு நல்ல ஒரு லுக் வந்து கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து நான் தொடச்சி விட்டுட்டேன். இப்போ வந்து நல்லா புதுசு மாதிரியே மாறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வீட்டிலேயே மரப்பொருட்களை க்ளீன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற நேரம்லாம் இந்த லிக்யூடை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு இதை வச்சு வந்து நம்ம வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து சாக்ஸ் வந்து ஒரு பெஸ்ட்டு யூஸாக வந்து இருக்கும். ஏன்னா சாக்ஸ் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுறப்போ ரொம்ப ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். சாக்ஸை நம்ம கைக்குள்ளே மாட்டி விட்டுட்டு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்கிட்ட சாக்ஸ் இல்லாததுனால நான் இந்த காட்டன் கிளாத் வச்சு உங்களுக்கு வந்து தொடச்சி காட்டியிருக்கேன். இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மரப்பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அதோட லைஃப்பும் ரொம்ப நாளைக்கு வரும். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.